ஓம் சிவாய நமக. ஓம் கிருஷ்ணாய நமக. ஓம் நந்திவாகனாய நமக. ஓம் காமதேனாய நமக. ஓம் நாற்பத்தென்மராய நமக. ஓம் நாற்பத்தென்மர் குலதேவதாய நமக. ஓம் ஜானக்கல்வராய நமக. ஓம் திருமலசாமி கவுடராய நமோ நமோ நமக. ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவையாரா போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணார் அமுதக் கடலே போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பெண்ணொரு பாகம் ஆனாய் போற்றி, பராய்த்துறை மேவிய பரனே போற்றி, சீரா பள்ளி மேவிய சிவனே போற்றி, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, கல்லாடை புனைந்தருள் கபாலி போற்றி, நல்லார் முடிக்கணி நாதா போற்றி போற்றி. வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாயிருப்பது நமச்சிவாய என்னும் நாமமே.
ஸ்ரீ தாத்தப்ப சுவாமி முன்னிலையில் ஆலவட்டா கவுண்டர் தலைமையில் மற்றும் 48 குலத்திற்கு சொந்தமான பெரியோர்கள் ஒன்றிணைந்து ஒக்கலிக மகாஜன வரலாற்று உண்மைகளை உலகறியச் செய்ய திரு சிவலிங்கம் ஐயா அவர்களை அனைவரும் வரலாற்று நிகழ்வுகளை சொல்ல ஏற்றுக்கொண்டனர்கள். இந்த நிகழ்வுகள் அனைத்தும் தமிழன் 0247 யூடியூப் சேனல் வழியாக வரும். தாத்தப்ப சுவாமி அபிஷேக ஆராதனை நிகழ்வுகள்.
ஓம் பரமேஸ்வர பிரியாய, ஓம் ஜெகதீச பிரியாய, ஓம் மகேஸ்வர பிரியாய, ஓம் மங்கள பிரியாய ஓம் குணானந்த பிரியாய ஓம் குகானந்த பிரியாய ஓம் மதவணங்கி பிரியாய ஓம் சவுண்டேஸ்வரி பிரியாய ஓம் 48 பிரியாய ஓம் தம்மக்க வீரேகவதராய நமோ நமோ நமக. அகிலாண்ட கோடி பிரமாண்ட நாயகா, மக்களை எல்லாம் காக்கின்ற மகாசக்தி சம்போ மகாதேவா சர்வேஸ்வராய நமோ நமோ நமக. தீபஜோதி பிரிய ஜெகஜோதி பிரிய ஓம் அபிஷேக பிரிய அலங்கார பிரிய கும்பேஸ்வர பிரிய கும்ப மகேஸ்வர பிரிய ஓம் அன்னதான பிரியாய அபிஷேக பிரியாய அலங்கார பிரிய நமோ நமோ நமக.
பல்லாயிரம் பூவின் வகைகளும் தொடுத்தே ஒரு மாலை துளசியும் தூபனரு முகையும் மாதேவா.
காமதேனு வழிபாடு.
சிக்கம்மாய நம செல்வம்மாய நம ஓம் லட்சுமியாய நம மகாலட்சுமியாய நம தேவியாய நம ஓம் சரஸ்வதியாய நம ஓம் கலைமகளாய நம மலைமகளாய நம ஓம் சாமுண்டீஸ்வரி சர்க்குணேஸ்வரியாய நமோ நமோ நமக. சர்வமங்கள பிரியன சாமுண்டீஸ்வரி பிரியன ஓம் பூப்பிரியாய புஷ்பப்பிரியாய ஓம் பன்னீர் பிரியாய தண்ணீர் பிரியாய ஓம் அபிஷேக பிரியாய அலங்காய பிரியாயினி நமோ நமோ நமக.
நீரால சுத்தம்மா, நீரால சுத்தம்மா, நீரால சுத்தம்மா.
ஆலம்மா தாயே, ஆலமரம் போல தலைச்சிருக்கிற இந்த சக்தியெல்லாம் நீ ஆலமரமாகவே காப்பாற்றி அவங்க மனசில் என்ன நினைக்கிறார்களோ அது நினைக்கிற மாதிரியே கொடுத்து, உடம்புக்கு ஆரோக்கியத்தை கொடுத்து, குடும்பத்தில் ஒற்றுமையை கொடுத்து, வேலையை கொடுத்து, கல்வியை கொடுத்து, கால்நடைக்கு சுகத்தை கொடுத்து, எல்லாமே எல்லாம் செய்ய நிலம் கொடுத்து, குடியிருக்க வீடு கொடுத்து, எல்லா வகையிலையும் நீ உன்னை போலையே கொடுத்து எல்லாத்தையும் காப்பாற்றணும் தாயே. இந்த சுக்கிரவாரம் செல்வம் செழிச்ச வாரம். இந்த வாரத்தில் உன்னைய அபிஷேகம் செஞ்சு அலங்காரம் செஞ்சு பொங்கல் வச்சு உனக்கு ஊட்டி விட்டு அவங்களுக்கு கிடைக்கிற மாதிரி செஞ்சிருக்கிற போல எப்பவும் செய்யணும் தாயே. தாயே உத்தமி பத்தினி பராசக்தி, உன் பாதம் தொட்டு வணங்குறோம் தாயே. தாயே சரி.
நம்முடைய சமுதாய வரலாறு சிறப்பாக வெளிவர மாத்தினிவட்டியைச் சேர்ந்த சிவலிங்கம் அவர்களை எடுத்துச் சொல்ல.
அனைத்து ஒக்கலிக சமுதாய மக்களுக்கும் தமிழ்நாடு திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் கிராமம் சேனன்கோட்டையில் வசிக்கும் திருமலைசாமி கவுடர் அவர்களின் வாரிசு டி. ராஜசேகரன் அவர்கள் முதல்கண் வணக்கம்.
வேலுசாமி கவுண்டர் மகன் சிவலிங்கம் எல்லா கருத்துக்களையும் எடுத்து சொல்லுவார். ஆலவட்ட கவுண்டனுடைய ஆலோசனைப்படி அதை அப்படியே நீங்கள் பதிவு பண்ணிக்கோங்க.
நம்மளுடைய ஒக்கலிக சமூகத்தினுடைய வரலாறு எல்லா தமிழ்நாடு எங்கும் இருக்கக்கூடிய 48 குல தாயாதிகள் அறியும் வகையிலும் தெரியும் வகையிலும் ஆலவட்ட கவுண்டருடைய பதவியும் அவருடைய பொறுப்பையும் விளக்கமாகவும் விரிவாகவும் நம் சமூகத்திற்கு மாத்தினிவட்டியைச் சேர்ந்த வேலுச்சாமி மகன் சிவலிங்கம் அவர்கள் விரிவுரை செய்வார்.
காமுகுல மக்கள் அனைவருக்கும் அன்னை வேலுச்சாமியினுடைய
மகன்
சிவலிங்கம் அவருடைய கருத்துக்கள் எல்லாத்துக்கும் ஏற்றுக்கொள்ளப்படும்.
ஏற்றுக்கொள்ளப்படும்.
அனைவருக்கும் நமது காமுகுல ஒக்கலிய குஞ்சடி காப்பு மக்களுக்கு நான் கூறுவது, நமது முன்னோர்கள் பல இன்னல்களை கடந்து நமக்காக ஒரு வரலாறுகளை தெரியப்படுத்தி எல்லோருக்கும் அனுப்பி கொடுத்தார். அதன்படி அதனுடைய கருத்துக்களை தெரிஞ்சு அதன்படி நடந்து திருமலைசாமி வாரிசான திரு ராஜசேகர் கூறியது போன்று பல இன்னல்களையும் கடந்து அவர் நூலை உற்பத்தி பண்ணினார். உற்பத்தி வந்து மக்களுக்காக கொடுத்தார். அந்த வகையில் அதில் என்னென்ன கருத்துக்கள் இருக்கோ அது எல்லாருக்கும் ஏற்கக்கூடிய கருத்துக்களாக இருக்குது. அதை படித்து தெரிஞ்சு எல்லாரும் அதுபடி நடந்து நம்ம சிவலோகம் சிவனடியை செல்வோமாக. பரமானந்த பரம வைகுந்தம் அனைவரும் சென்று நம்ம அவரிடம் செல்வோமாக.
நமது திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் கிராமம் வேணங்கோட்டையில் வசிக்கும் தெய்வத்திரு திருமலைசாமி கவுடர் அவர்களுடைய வழித்தோன்றலாக மாமா ராஜசேகர் மாமா அவர்களின் உதவியோடும் அதற்கு பேருதவியாக இருந்த எனது மதிப்பிற்குரிய அப்பா மோகனமுத்து அவர்களையும் அவர்களின் ஆசையோடும் இன்னும் எனது மதிப்பிற்குரிய அண்ணா வேடசந்தூர் கிராமம் தவளப்ப கவுடர் அவருடைய மகன் வேல்முருகன் அவர்களையும் உதவியோடும் திருமிகு மேற்கு மாத்தினிப்பட்டியைச் சேர்ந்த வேலுச்சாமி மகன் ஸ்ரீமான் சிவலிங்கம் அவர்களின் உதவியோடும் இந்த ஒக்கலிகர் காப்பு சமுதாய வரலாறு மேலும் மேலும் வெளிவந்து நமது சமுதாயத்தை மேன்மைப்படுத்த இந்த மகத்தான உதவியை செய்து மேலும் மேலும் வளர்ச்சியுற இந்த யூடியூப் வாயிலாக சமுதாயம் சிறக்க எங்களது பணியை சிறப்பாக செய்து முடிப்போம் என்று சொல்லி நாங்கள் இனிதே ஆரம்பிக்கின்றோம். நன்றி, வணக்கம்.
நல் மதிப்பும் பெருமையும் மிகுந்திருக்கின்ற இந்தியாவெங்கிலும் வாழுகின்ற காமுகுல காப்பிளிய மகாஜனங்களுக்கு மாத்தினிபட்டி சிவலிங்கத்தின் சார்பிலே பணிவான வணக்கத்தை தெரியப்படுத்திக் கொண்டு, காமுகுல காப்பு ஒக்கலிகர் வரலாறை எல்லா வகை ஊடகங்களிலும் வெளிப்படுத்துவதற்கு சம்மதம் தெரிவித்திருக்கின்ற காமுகுல காப்பு ஒக்கலிக மகாஜனங்களுடைய தலைவர் ஆளவட்ட கவுண்டர் என்று சொல்லக்கூடிய, குலகுரு என்று சொல்லக்கூடிய, பெரியதனக்காரர் என்று சொல்லக்கூடிய, பெரிய மந்தை என்று சொல்லக்கூடிய தோகமலை கோட்டையிலே சிறப்புற்று வாழ்கின்ற ஜோதி சவடமுத்து அவர்களும், எல்லா வல்ல சக்தியும் நிறைய பெற்றவராக இருக்கின்ற ஜேனங்கோட்டை கிராமத்திலே திருமலைசாமி கவுண்டர் வம்சாவளியிலே சிறப்பாக தோன்றி நல்வாழ்வு வாழ்கின்ற மதிப்புமிகு ராஜசேகர் அவர்களும், ஜேனங்கோட்டையிலே சீரும் சிறப்புமோடு குடும்பத்தோடு வாழுகின்ற மகான் மோகனமுத்து அவர்களும், தோமலக்கோட்டையிலே சிறப்போடு வாழுகின்ற பழனிசாமி கவுண்டர் மகன் கந்தசாமி அவர்களும் இன்னும் சிறப்புமிக்க வாழ்க்கை வேடசந்தூர் சிறப்பாக வகையில இயங்கி வர அந்த கிராமத்திற்கு நாட்டாமையாக இருந்த சவடப்ப கவுண்டர் வாரிசான சுந்தரவேல் முருகன் வெகு சிறப்பாக இந்த நிகழ்வுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து எல்லா வகை ஊடகங்களிலும் வர செய்ய அனுமதி கொடுத்திருக்கிறார்கள். அவர்களுடைய இந்த ஆசீர்வாதமும் அவருடைய அன்பு கட்டளையும் மென்மேலும் சிறப்பாக இருந்து ஊடகங்களிலே எல்லா வகை மேன்மையோடும் சென்று 48 குல மக்களும் இன்னும் இருக்கின்ற குல மக்களும் இந்த கட்டுப்பாடு மிகுந்திருக்கின்ற, இந்த கண்ணியம் மிகுந்திருக்கின்ற, வாழ்க்கையிலே பக்தி தருகின்ற இந்த மேம்பாட்டுடைய இந்த புராண வரலாறு எல்லோரையும் சென்று மேன்மைப்படுத்தி நல்வாழ்வு வாழ வைக்க என்னால் முடிந்த உதவியை என் ஆயுள் உள்ளவரை சிறப்பாக கொண்டு செல்வேன் என்று உங்கள் அனைவருடைய பாதம் தொட்டு பணிவோடு வேண்டுகிறேன். நன்றி, நன்றி, நன்றி.